அனைவருக்கும் வணக்கம். இன்று தருமபுரி மாவட்ட ஆத்மா திட்டத்தில் பாலக்கோடு வட்டாரத்தில் நடத்தப்படுற விவசாயிகள் விஞ்ஞானிகள் கலந்துரையாடலில் நம்ம வந்து ஒரு அடுத்த செயல்முறை விளக்கத்தை வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது நடக்கிற இடம் வந்து தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையம், குண்டலப்பட்டி, தருமபுரி. நம்ம வந்து பார்த்திங்கன்னா மாட்டுடைய மடியை வந்து கழுவுவோம். பால் கறக்கிறதுக்கு முன்னாடி மாட்டுடைய மடியை வந்து கழுவுவோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பால் கறந்ததுக்கப்புறம் மாடை தட்டி கொடுத்துட்டு போயிடுவோம். ஒரு சிலர் கழுவுவாங்க, சரிங்களா? ஸோ இந்த மாட்டுடைய மடியை கழுவுறதுன்னு வந்து சாதாரணமான தண்ணியை கொண்டு நம்ம வந்து மாட்டோட மடியை வந்து கழுவுவோம், சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணுவோன்னா, மாடை வந்து நம்ம வந்து பால் கறக்கிறோம். இதை மாட்டுடைய மடியாக நினச்சிக்கங்க. முழுக்கை முறையில் நீங்கள் பால் கறக்குறீங்க அப்படின்னும் போது என்ன ஆகும்னா, இந்த உள்ளே இருக்கிற அந்த ஹார்மோன்கள் வந்து தூண்டப்பட்டு மாட்டுடைய பால் காம்பு துவாரம் வந்து திறக்கும், சரிங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, நம்ம பால் கறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு மக்கு தண்ணி எடுத்துக்கணும். நல்லா சுத்தமான தண்ணி ஒரு மக்கு தண்ணி எடுத்துங்க. அதில் பொட்டாசியம் பெர்மாங்கனேட் வந்து சும்மா ஒரு மூக்குப்பொடி போடுற அளவுக்கு ஒரு சிட்டிகை எடுத்து பொட்டாசியம் பெர்மாங்கனேட் போட்டு நல்லா கலந்துக்குங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி கலக்கும் பொழுது இந்த பொட்டாசியம் பெர்மாங்கனேட் எவ்வளோ கலக்கணும்னா, இந்த மாதிரி கலக்கிறது இந்த ஒரு இப்போ உதாரணத்துக்கு ஒரு மக்கில் கலக்குறீங்கன்னா இந்த மேலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்குடைய அடிப்பகுதி வந்து தெரியணும். அந்த அளவுக்கு கலந்தாவே வந்து போதும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி கலந்துக்குங்க. கலந்ததுக்கப்புறம் மாட்டுடைய மடியை கழுவுங்க. மாட்டுடைய மடி கழுவுனதுக்கப்புறம் சுத்தமான துணி, காஞ்ச துணியை வச்சு தொட்டு எடுங்க. அதுக்கப்புறம் வந்து பால் கறங்க. ஸோ இதனால் என்ன அப்படின்னா வந்து மடி தூய்மையை வந்து மேம்படும், சரிங்களா? ஒன்று. அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம முழுக்கை முறையில் பால் கறந்ததுக்கப்புறம் கடைசியாக முடிச்சிடுறீங்க, பால் கறந்து முடிச்சிடுறீங்க. முடிச்சதுக்கப்புறம் என்ன ஆகுன்னா, இந்த மடி காம்பில் இருக்கிற துவாரம் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு திறந்துருக்கும். ஸோ நேற்று கூட டாக்டர் ஆசித்தம்பி சார் என்ன சொன்னார்னா, நம்மளுக்கு பயிற்சி கொடுக்கும் பொழுது மாடு பால் கறந்ததுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரத்துக்கு மாடை படுக்க விடாதீங்க, அதுக்கு வந்து தீவனம் போட்டு மாடை நிற்க வைங்க அப்படின்னாரு. ஏன்னா இந்த காம்பு துவாரம் வந்து ஒரு அரை மணி நேரம் இருக்குன்றதால. அதுக்கப்புறம் மாடு படுத்தா பிரச்சனை இல்லை. ஸோ நான் நம்மளே அறியாமல் நீங்கள் தீவனம் தான் போட்டாலே மாடு சில டைம் படுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை காம்பு துவாரம் திறந்துருக்கும் போது ஒரு காற்று புஷ்ஷுன்னு அடிச்சுன்னா என்ன ஆகும், கீழே இருக்கிற தூசிலாம் காம்பு துவாரத்துக்கு மேலமாக ஏதாவது கிருமி வந்துச்சுன்னா அது உள்ளே போக வழி இருக்குது. ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா, நீங்கள் இந்த பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டுக்கு நினச்சதை வந்து நீங்கள் வந்து காம்பை வந்து நல்லா இப்படி நினச்சிட்டு எடுத்தீங்கன்னா என்ன ஆகும்னா, இந்த காம்பு துவார நுனியில் வந்து என்ன ஆகும், போயிட்டு இந்த பொட்டாசியம் பெர்மாங்கனேட் வந்து ஒட்டிக்கும், உக்காந்துக்கும். ஆக்சுவலாக தண்ணி தான் அது. ஆனால் அந்த துவாரம் சின்னதாக இருக்கும்போது என்ன ஆகுன்னா, அதில் படிஞ்சிச்சுன்னா அது வழியே எந்த தூசியோ கிருமியோ உள்ளே போடுறதுக்கு வந்து அனுமதிக்காது. ஸோ இந்த பொட்டாசியம் பெர்மாங்கனேட் ரொம்ப பண்ணுறீங்களா? ரொம்ப நல்லதுமா, அது பண்ணணும், சரிங்களா? ஸோ இது வந்து பண்ணிங்கன்னா இதெல்லாமே வந்து மடிநோயை குறைப்பதற்கான வாய்ப்புகள். மடிநோய்க்கு வந்து ஒரே மாத்திரையில் சரி பண்ணுறதோ இல்லை ஒரே விஷயம் செய்கிறதால மடிநோயை வந்து நீங்கள் தடுக்க முடியாது. நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதில் வந்து இது ஒரு முக்கியமான விஷயம், சரிங்களா? ஸோ இந்த பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டை நீங்கள் வந்து கலந்த அந்த தண்ணீரை இந்த காம்பை வந்து நினச்சி விட்டுட்டீங்க அப்படின்னா இது வந்து ஒரு சீல் மாதிரி ஆகிடும், சரிங்களா?
மூடிக்குன்னா நான் அந்த தண்ணி வந்து போய் அதை அடைச்சிரும். ஸோ அப்போ கிருமிகள் வந்து உள்ளே போகாது. அப்படியே ஒரு வேளை கிருமிகள் போனாலும் இந்த பொட்டாசியம் பெர்மாங்கனேட் வந்து ஒரு கிருமி நாசினி. ஸோ உள்ளே போகிற அந்த கிருமி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சாவடிச்சிரும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயந்தான். மடி இதில் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நல்லது.
எங்களுக்கு மடி நோய்க்கு வந்து 5000 ரூபாய் செலவு பண்ணோம் சார் டாக்டரை கூப்பிட்டு.
5000ங்களா?
அப்பயும் கண்டிஷனாக கேட்கல. ஒரே ஒரு லேடி மேடம் வந்து தான் இன்ஜெக்ஷன் பண்ணாங்க. அவங்க வந்துட்டு இந்த மருந்து கொடுத்தாங்க, இது யூஸ் பண்ணலாம்.
இந்த சொன்னாங்க.